ஹாய், இது உங்கள் விஜய் ரஞ்சித். இப்போது என்னுடைய வில்லேஜுக்கு வந்திருக்கேன் நான். இப்போ 2 டேஸ் லீவு, வில்லேஜுக்கு வந்திருக்கேன். இந்த வில்லேஜ், என்னுடைய வில்லேஜ், அதாவது என்னுடைய வீடு பக்கத்தில் பின்னாடியே வந்து ஒரு தோட்டம் மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம சுற்றி காமிக்க போகிறேன். ஓகே, ஸோ பார்க்கலாம் வாங்க. என் வீடு பின்னாடி, அதாவது என்னுடைய வீட்டுக்கு பின்னாடியே வந்து லேண்டு இருக்கும், பேடி லேண்டு. ஓகே, நான் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். As well as இந்த லேண்ட்லேயும் நானும் என்னுடைய, அதாவது விவசாயமும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம், சுற்றி காமிக்கிறேன் என்னுடைய லேண்டெலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ப்ளீஸ் பாருங்கள், வாங்க. ஸோ இதான் வந்து இந்த சொல்கிறேன்ல ஏன்னு சொல்லிட்டு வைக்கல் அதாவது எங்களுக்கு பசு மாடெல்லாம் இருக்குது. இதுதான், ஸோ இதை தான் வந்து யூஸ் பண்ணுறோம் மாட்டுக்கு. ஓகே, இதான் ஃபுல் காலி மண்ணு எங்கள் வீட்டிலேருந்து. அப்படியே இப்படியே போயிட்டு வந்தால் போனால் லேண்டு, பேடி லேண்டு. ஓகே, எங்கே நான் அதை தான் எந்த இடத்துல தான் நான் விவசாயம் பண்ணுறது. காலேஜில் நான் ப்ரொஃபஸர் PhD முடிச்சிருக்கேன். அது சமயம் அதாவது எஸ், வருஷத்தில் 3 வாட்டி நாங்கள் பயிர் வைப்போம் நெல். இதுதான் நான் பாருங்கள். ஸோ இதுதான் நாங்கள் அந்த நாற்றுன்னு சொல்லுவோம்ல, அந்த நெல் பேடி பிளான்ட்டு, இதுதான் அந்த நாற்று. ஓகே, இதை வந்து இதை பிடுங்கி தான் வந்து, ஓகே, இதை பிடுங்கி தான் வந்து அங்கே நடணும். அந்த கழனியில் நட்டோமா நெல்லாக வளரும். ஓகே, ஃபஸ்ட்டு நாற்று விடுவோம். இந்த மாதிரி நாற்று விட்டுட்டு இது வளரும். ஒரு மாதம் இது எடுத்துக்கும், கிட்டத்தட்ட ஒரு மாதம் நல்லா வளர்ந்து இந்த மாதிரி பிளான்ட் ஆகிறதுக்கு ஒரு மாதம் ஆகும். இந்த மாதிரி பிடுங்கி வச்சுருக்கோம். ஓகே, இதில் பிடிங்கி எல்லாமே பிடிங்கி இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி பிடுங்கி முடிச்சு போட்டு இது வந்து லேண்டில் போடுவோம். ஓகே, ஆட்கள் வந்து நடுவாங்க. பாருங்கள், இதுதான் வந்து நாற்றங்கால்னு சொல்லுவோம். இந்த ஃபுல் லேண்டு வந்து நாற்றங்கால். ஓகே, இந்த ஃபுல் லேண்டை நாற்றங்கால். இது வந்து தண்ணி வர இடம், பம்ப் செட்டில் இது தண்ணி இப்போ அங்கேருந்து வரும் தண்ணி, பழுப்பு பழுப்புலேருந்து வருதா, இது வந்து இங்கே பிடுங்கினா தண்ணி வரும். இது ஃபுல் லேண்டு இல்லையா, இதுதான் வந்து நாங்கள் பயிர் வைக்கிறது. எங்களது வீட்டு பின்னாடி இருக்கிற ஒரு அதிகமாகலாம் இல்லை, கொஞ்சம் தான். ஸோ இதில் வந்து நாங்கள் அந்த நாற்றுங்கால் அந்த நாற்றெல்லாம் பிடுங்கி இதில் போட்டோமா ஆட்கள் அது நடுவாங்க. அது வந்து நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இதை ஃபுல்லாக நடுத்து அந்த நாற்றுலாம் எடுத்து அதெல்லாம் ஃபுல்லாக இது நடுவாங்க. ஓகே, இன்னும் இவ்வளோ இருக்குது, அதையும் ஏர் ஓட்டி அதுவும் இது பண்ணுவோம். அதான் சனி ஞாயிறு எனக்கு லீவ் கிடச்சுன்னா இந்த ஒர்க் பார்க்குறது, சாட்டர்டே சண்டே. என் வில்லேஜ் இது. இந்த வில்லேஜில் எனக்கு பிடிச்சமான, பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த ஊரில் தான். வெங்களத்தூர்னு ஒரு ஊர், வெம்பாக்கம் தாலுக்கா. அதனால தான் என்னுடைய சேனலை வந்து வெம்பாக் அப்படின்னு மாற்றிட்டேன். இனிமேல் அதான் பெர்மனெண்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையாக இருக்கும் இது. இந்த லேண்டு போனீங்கன்னா ரோடு, ஒரு ரோடு, இந்த ரோடு வந்து ஒரு அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டே போகுது அந்த ரோடு. நிறைய வில்லேஜஸ் இருக்குது. ஓகே, நிறைய வில்லேஜஸ் இருக்குது. இந்த பாருங்கள், மெயின் ரோடு காமிக்கிறேன் பாருங்கள். யாரோ மாடு ஓட்டுன்னு வராங்க பாருங்கள். இந்த ஊர் இது ஆக்சுவலி என் ஊர். நான் படித்து வளர்ந்த, அதாவது பிறந்த வளர்ந்த ஊர் இது. படித்ததெல்லாம் சென்னை தான். MA, MPhil, PhD, literature. அதுக்கேற்ற மாதிரி ஜாப் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு காலேஜில், இங்கே ஒரு engineering college professor. Part time என்னுடைய ஒர்க்கு இது, என்னுடைய நேச்சர் ஆஃப் ஒர்க் இது. கண்டிப்பாக நான் பண்ணி தான் ஆகணும் லைஃப் லாங். ஸோ இதுதான் வந்து ஃபுல்லாக நட்டுருவோம். இன்னும் அதெல்லாம் ஓட்டி நடுவாங்க. ஓகே, இந்த ரோடு வந்து மெயின் ரோடு எங்கே போகுதுன்னா ஒரு நிறைய பிளேசஸாக போயிட்டுருக்கு. எஸ், இது நிறைய பிளேசஸ் போகுது. ஒரு எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டு பின்னாடி இருக்கிற நிறைய லேண்ட்ஸ் எல்லாம் நடுவில் நட்டாச்சு. ஓகே, ஸோ இந்த நடவு நடும் போதும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு இதை அப்டேட் பண்ணுறேன். அதாவது ஒவ்வொரு மனுஷனுடைய, அதாவது ஒரு மனுஷன் பிறந்து வளர்ந்த ஊர் வந்து மறக்கக்கூடாத ஒரு ஊர் அது. என்னதான் ஒரு பெரிய லெவலில் வந்தாலும், பெரிய லெவல் மீன்ஸ் படித்து நான் IAS officer, business man, பெரிய கோடீஸ்வரனாலும் அவன் பிறந்த ஊர் வந்து மறக்கக்கூடாது. So this is our place to remember. Okay, பாருங்கள், நல்லாயிருக்கும், நேச்சுரலான பிளேஸ். பின்னாடி ஒரு லேக் இருக்குது, அந்த லேக் அப்புறம் காமிக்கிறேன். இதுதான் வந்து அந்த ஏர் ஓட்டூரில் பெரம்புன்னு சொல்லிட்டு லேண்டில் வச்சு அப்படியே இது பண்ணிவிட்டு இதுமாரி மட்டம் தட்டுவாங்க. இன்னும் ஒரு இதை வச்சு இன்னொரு ஓட்டினாங்கன்னா நடுநடலாம். ஓகே, ஸோ எப்படி இருக்கு நேச்சுரலாக என்னுடைய ஊர்? இந்த ஊரை எப்படி நம்ம மறக்க முடியும்? எங்கே தான் வெளியில் போயிட்டு ஒர்க் பண்ணாலும் ஓகே, ஒரு வேறு அதாவது போஸ்டிங் ஏதாவது ஏதோ ஒரு பிளேஸ், அதாவது ஒரு டெசிக்னேஷன் வந்தாலும் நம்முடைய நேச்சர் ஆஃப் ஒர்க், நம்முடைய ஊர் மறக்கக்கூடாதுல்ல. ஸோ இது வந்து this place gives ஒரு இம்மென்ஸ் ப்ளஷர் அண்ட் ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட். ஸோ அதுதான் where I want to be permanently.
ஓகே, ஸோ இதான் அப்படியே போகிறோம். என்னுடைய வீட்டுக்கு சுற்றி காமிச்சாச்சு. இப்போ என்னுடைய வீட்டுக்கு நான் போகிறேன். வீட்டில் சின்ன வீடு தான், ஒரு ஸ்மால் ஹவுஸ். ஓகே, அது வந்து 1960ல் கட்டின வீடு. அது ரொம்ப பழைய வீடு, தாத்தா கட்டின வீடு. இப்போ அதை இடிச்சிட்டு வேறு பில்டு பண்ணோம். நிறைய செலவாகும் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணி கட்டி ஆகணும். பாருங்கள், this is a calf. Okay, ஒரு எங்கள் வீட்டு இது. ஹாய், இங்கே பார், இங்கே பார், எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? எப்படி இருக்கிற? Good. Hi hi. Good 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 good. Hi சொல்லு, ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லு. எப்படி பாருங்க பார்க்குது. அந்த ஒரு அஃபெக்ஷன் இருந்தால் பாருங்க எப்படி பார்க்குதுல்ல. அது இதான் அஃபெக்ஷன். அந்த ஸ்மெல்லை வச்சு யார் வராங்கன்னு தெரிஞ்சு அந்த உடைய பாசத்தை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறது பாருங்கள். அந்த அஃபெக்ஷன் எப்படி எக்ஸ்பிரஸ், அதெல்லாம் வந்து பை காட்ஸ் கிரேஸ். இந்த மாதிரி இதெல்லாம் மறக்கக்கூடாது இல்லை? Thank you. அப்படியே போகலாம். பெரிய மாடு வந்து கழனியில் இருக்குது, வேறு ஒரு இடத்துல, அது அப்புறம் காமிக்கலாம். ரிட்டையர்மெண்ட் அது. Okay, thank you so much. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி ஷேர் பண்ணுறேன். Thank you so much.